உங்கள் சிவகலை. இன்றைக்கி நம்ம ஹெட் பார்த்துருப்பீங்க, எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாக்க, இன்றைக்கி அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்க சாலை விபத்தை பற்றி தான் இன்றைக்கி சின்ன ஒரு கண்ணோட்டம். நீங்களே பார்ப்பீங்க, டெய்லியுமே ஒரு இடத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டெய்லியுமே ஒரு ஆக்சிடென்ட் கண்டிப்பாக நடக்குது. ஒரு பாதை எடுத்துக்கிட்டோம், இப்போ மன்னார்குடி டு தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டோம், மன்னார்குடி டு திருத்துறைப்பூண்டி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா எப்போ பார்த்தாலுமே ஒரு ஆக்சிடென்ட் கண்டிப்பாக, அதாவது பார்க்கவே முடியாத அளவுக்கு கொடூரமான ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அதுக்கு காரணம் என்ன? நம்மளா இல்லை அரசாங்கமா? பார்க்கலாமா? அதிகமாக வந்துட்டு விபத்துக்கு காரணம் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு எதை வைப்பேன் அப்படின்னா, நம்ம லைசன்ஸ் இல்லாமல், அதாவது 18 வயசுக்கு கீழே உள்ள பசங்கள்கிட்ட பைக்கை கொடுக்கறது தான். அதுங்களுக்கு வந்துட்டு எப்படின்னா, பக்கத்தில் ஒருத்தவங்க பைக்கு ஓட்டினாங்க அப்படின்னா அவங்கள விட நம்ம வேகமாக போகணும். காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், பக்கத்தில் ஓட்டுறவங்கள விட நம்ம வேகமாக போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து அந்த பசங்களுக்கு வருது. நான் வந்துட்டு எல்லாருக்கும் பைக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஒரு பையன் 18 வயசு நிரம்புனதுக்கு அப்புறம் அந்த பையனுக்கு லைசன்ஸ் எடுத்த அப்புறம் அவன் நல்லா ஓட்டுவான் அப்படின்னு பெற்றோர்களுக்கு என்னைக்கு நம்பிக்கை வருதோ அப்போ நீங்கள் வந்து அந்த பையன்கிட்ட, அந்த பொண்ணுங்கள்கிட்ட பைக்கை கொடுங்க. பெரும்பாலும் வந்து நம்ம அவங்கள்ட்ட பைக்கை கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம்னா, நம்ம வீட்டில் இருந்துக்கிறோம். கொஞ்ச நாள் அவங்க என்ன வேலைக்கு போனாலும் நீங்கள் அவங்க கூட கூட போங்க, அவங்க பைக் எப்படி ஓட்டுறாங்க, கார் எப்படி ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட வண்டியை கொடுங்க. நான் நிறையா தடவை ரோட்டில் வண்டி ஓட்டிகிட்டு போகிறப்ப பார்த்துருக்கேன். அவங்க வண்டி ஓட்டுறதை பார்க்குறப்ப நம்மளுக்கே வந்து ஒரு நிமிஷம் வண்டியை நிப்பாட்டிடுவோமா, ஓரங்கட்டி நிப்பாட்டிடுவோமா அப்படிங்கிற மாதிரி பயம் வரும். அந்த அளவுக்கு வேகமாக ஓட்டுவாங்க. ரெண்டாவது என்ன செய்வாங்கன்னா, ஒரு சவுண்டு, அந்த பைக்கில் ஏன் அந்த சவுண்டு வருதுங்கிறது இன்ன வரைக்கும் எனக்கு தெரியலை. அந்த சவுண்டை கேட்டாலே நல்லா ஓட்டிகிட்டு இருக்க பைக்கை நம்ம வந்து நல்லா ஓட்டிகிட்டு இருப்போம். நம்மளுக்கே ஒரு நிமிஷம் என்ன பண்ணோம்னா அந்த ஸ்டேரிங் வந்து தடுமாறும், எங்கே நம்ம மேலே கொண்டாந்து மோதிடுவாங்களோ. அப்போ அந்த பயத்தில் என்ன செய்வோம், அடுத்தவங்க மேலே கொண்டு போய் நம்ம வண்டியை விடுவோம். நிறைய இடத்துல இதை நான் பார்த்துருக்கேன், நிறைய இடத்துல நடந்திருக்கு. அதுமாரி அந்த பசங்களுக்கு வந்துட்டு இந்த வயசில் தெரியாது, அந்த உயிர் பயம்னா என்னன்னு தெரியாது. அந்த பையங்களுக்கு அது ஆக்சிடெண்ட் ஆகுதோ இல்லையோ, அந்த பையனுங்க போகிற போக்கில் வழியில் போகிற மற்றவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகும். ரெண்டாவது மெயினாக என்னன்னா, ஹாரன் அடிச்சுக்கிட்டே வர்றது பின்னாடி. முன்னாடி போகிறவங்க சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், அவங்க ஒதுங்க முடியுமா, சைடு கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஹாரன் அடிங்க. பின்னாடி வரவங்க என்ன பண்ணுவாங்க, ஹாரன் அடிச்சுக்கிட்டே வருவாங்க.
அவங்க முன்னாடி போய் என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியலை. அந்த அளவுக்கு ஹாரன் கொடுத்துக்கிட்டே வருவாங்க. அந்த ஹாரன் மைண்ட் செட் இருக்குது பாருங்கள், முன்னாடியில் போகிறவங்கள வந்து தடுமாற வைக்கும். டக்குன்னு போயிட்டே இருப்போம், பின்னாடி டக்குன்னு ஹாரன் அடிப்பாங்க. ஹாரன் அடிக்கிறப்போ முன்னாடி போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம மேலே கொண்டாந்து மோத வராங்களோன்னு பிரேக்கை பிடிப்போம். பிரேக்கை பிடிச்சா என்ன ஆகும் பின்னாடி வரவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மூணாவது என்னென்னா, ரோட்டில் நம்ம போயிட்டுருக்கோம் இல்லையா, எய்தாப்பில் பஸ்ஸோ லாரியோ காரோ ஏதோ ஒன்று வருது. பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா, வர்றவங்க அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி வரவங்க ஏறி வருவாங்க. அந்த பஸ்ஸை வந்து சைடு போட்டு நம்ம முன்னாடி வந்துடலாம், முன்னாடி போயிடலாம். எய்தாப்பில் வரவங்களாம் அவங்க கவனிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு குறிக்கோள் என்ன, நமக்கு முன்னாடி போகிற வாகனத்தை வந்து நம்ம சைடு போட்டு முன்னாடி போனால் வேகமாக போகலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கும். ஆப்போசிட்டில் வரவங்கள அவங்க கண்டுக்க மாட்டாங்க. ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு பஸ்ஸுக்கு பின்னாடி வர காரோ லாரியோ பைக்கோ எவ்வளோ ஸ்பீடில் வராங்க, அவங்களால பிரேக் பிடிக்க முடியுமா அப்படிங்கிறது ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணணும், காரோ பஸ்ஸோ லாரியோ பின்னாடி வேறு ஒரு வாகனம் வருது அப்படின்னா நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களோட பைக்கு காரு எது வந்தாலும் அதோட ஹாரன் அடிங்க. நான் வர்றேன், நீ ஏறி வராத, விபத்துக்குள்ளாயிடும் அப்படிங்கிறத அர்த்தம். அது நீங்கள் உங்களோட ஹாரனை அடிங்க. அதாவது நீங்கள் எய்தாப்பில் வரீங்க, பஸ்ஸுக்கு பின்னாடி வரவங்க ஏறாதீங்க, நான் வந்துக்கிட்டு இருக்கேன், சைடு போட அலௌடு கிடையாது உங்களுக்குன்னு சொல்லி உங்களோட வாகனத்தோட ஹாரனை அடிங்க. அது தப்பு கிடையாது. நீங்கள் ஹாரன் அடித்து அவன் ஏறி வந்தான் அப்படின்னா கண்டிப்பாக நிப்பாட்டி அவனை கேள்வி கேளுங்க. ஹாரன் அடிக்கிறேன், நீ எப்படி ஏறி வரலாம், உன்னோட பாதை பஸ்ஸுக்கு பின்னாடி தான் இருக்குது. நிறைய ரூல்ஸ் இருக்குங்க. நம்ம வந்துட்டு பயப்படுறோம். சாலை விபத்துக்களை தடுக்கிறதுக்கு அதிகமான ஒரு ரூல்ஸ் இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் அரசை குறை சொல்லிகிட்டு இருக்கோம். ஆக்சிடென்ட் நடக்குதா, இந்த அரசு சரியில்லை, அதுதான் இப்படி நடக்குது. வரவங்க போகிறவங்களுக்கு அரசு என்ன பண்ணும், அரசாங்கத்துக்கு மேலேயும் தப்பு இருக்குது, அதை பின்னாடி சொல்கிறேன். மெயினாக நம்ம ஓட்டுறப்ப நம்மளோட வாகனங்களை நம்ம தான் பார்த்து இயக்கணும். ஆபத்து பெரும்பாலும் மக்களுக்குள்ளே தான் நடக்குது. ஆபத்து விளைவு ஏற்படுறதுனால விபத்து ஏற்படுறதுக்கு கண்டிப்பாக அரசாங்கம் காரணமாக இருக்காது. நீங்களே யோசித்து பாருங்கள். அப்புறம் என்னென்னா லைசன்ஸ் கொடுக்கறது வந்து இப்போ வண்டியில் போய் 8 போட்டு காமிச்சா அல்லது கார்லேயோ லாரிலேயோ கீர் ஒரு 3 கீரை மாற்றி காமிச்சா உடனே லைசன்ஸ் உண்டுன்றாங்க. அவங்க எப்படி ஓட்டுவாங்க, இது பண்ணுவாங்க, அவங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியுமா, கார் ஓட்ட தெரியுமா, என்ன பண்ணுவாங்க, நம்ம லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு போய் நம்ம கற்றுக்கிற இடம் இருக்குது தெரியுமா, அங்கே வந்து அந்த ஆர்டிஓ என்னென்னலாம் கேட்டு லைசன்ஸுக்கு ஓகே பண்ணுவாரோ அதை மட்டும்தான் அங்கே கற்றுக் கொடுப்பாங்க.
ரொம்ப தூரம்லாம் அழைச்சிட்டு போனீங்கன்னா பாருங்களேன், நான்லாம் வந்து காருக்கு லைசன்ஸ் எடுக்க போனப்போ ஒரு குறிப்பிட்ட தூரம் தான், மன்னார்குடியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் தான் எனக்கு ஓட்ட கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே இருக்கிற 5 கீரையும் நான் மாற்றணும். அதாவது 4 கீரை மாற்றி ரிவர்ஸ் எடுக்க கற்றுக்கணும். அப்புறம் வந்துட்டு வண்டி எப்படி பிரேக் போடுறது, எப்படி வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்கறது, எப்படி வேகமாக போகிறது, இது மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படி எவ்வளோ நாளைக்கு சொல்லிக் கொடுப்பாங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் 30 நாள் தான், அதுக்கு மேலெல்லாம் கிடையாது. 30 நாளில் தான். 30 நாளுக்குள்ளே நீங்கள் என்ன வண்டி ஓட்ட கற்றுப்பீங்க? அதை அப்படியே போய் நம்ம ஆர்டி ஓட்ட போய் செஞ்சு காமிப்போம். சூப்பர், எக்ஸலண்ட், கரெக்டாக ஓட்டிருக்கீங்க, 8 போட்டுட்டீங்களா, நீங்கள் பைக்கு ஓட்டுறதுக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நம்மளுக்கு லைசன்ஸ் கொடுத்துருவார். நானும் கார் ஓட்டுற லைசன்ஸ் வச்சுருக்கேன். இப்போ என்னோடய லைசன்ஸை எடுத்துக்கிட்டு நான் கார் ஓட்டிக்கிட்டு போகலாம். ஆக்சிடெண்ட் ஆனாலும் என்கிட்ட கார் இருக்குது, லைசன்ஸ் என் பேரில் இருக்குது, நான் அழகாக தான் ஓட்டினேன், எய்த்தாப்பில் வந்தவன் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் கார் ஓட்டிகிட்டு போகலாம். ஆனால் எனக்கு கார் ஓட்ட தெரியுமா? கண்டிப்பாக ஓட்ட தெரியாதுங்க. பக்கத்தில் யாராவது உட்காந்து என் ஹஸ்பண்டோ இல்லை வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்களோ எனக்கு பக்கத்தில் உட்காந்து அட்லீஸ்ட் ஒரு 6 மாதம்னாலும் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தா மட்டும்தான் ரோட்டில், அதாவது அதிகமாக வந்து டிராஃபிக் உள்ள ரோட்டில் எனக்கு வண்டி ஓட்ட பழகும். உண்மை தானே? ஒவ்வொருத்தவங்களும் அப்படி, நான் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தவங்களும் அப்படி தான். இதெல்லாம் வந்துட்டு நம்ம கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம், எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வாகனத்தை வந்துட்டு ரோட்டில் ஓட்ட கற்றுங்க, ஓட்டுங்க. ரெண்டாவது, உங்களுக்கு ஓட்ட தெரியலையா, கார் வாங்கியிருக்கீங்களா புதுசாக, இதுவரைக்கும் 10 லட்சம் கொடுத்து கார் வாங்குவீங்களே, மாதம் ஒரு 5000 கொடுத்து டிரைவரை போடுங்க. கிட்டக்கன்னா நீங்கள் ஓட்டிகிட்டு போகலாம். ஒரு 2 கிலோமீட்டர், ஒரு 5 கிலோமீட்டர் கூட நீங்கள் தப்பு தவறி ஓட்டிகிட்டு போயிடலாம். லாங்காக போகிறீங்க, உங்களுக்கு ஸ்டேரிங் பிடிச்சி அதிகமாக ஓட்ட தெரியாது. கொஞ்சம் தூரம் போனோடனே நம்மளுக்கு வந்து பழகுனவங்களுக்கு வந்து கையெல்லாம் வலிக்காது, நல்லா ஓட்டிகிட்டு போவாங்க. ஆனால் பழகாதவங்களுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் ஓட்ட முடியாது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம டிரைவர் போட்டு, இல்லையா, உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சாலும் ஓட்ட தெரிஞ்ச இன்னொரு டிரைவர் போட்டு தயவு செய்து நீங்கள் வண்டி எடுத்துக்கிட்டு போங்க. பெரும்பாலும் புதுசாக கற்றுக்கிறவங்களால நிறையாவே ஆக்சிடென்ட் நடக்குது. மூணாவது, இப்போ அரசாங்கத்துக்குள்ளே வருவோமா? அரசாங்கம் என்ன செய்கிறாங்கன்னா, திடீர்னு ஒரு இடத்துல ஸ்பீடு பிரேக்கரை போட்டுறாங்க. அங்கே வந்து ஸ்பீடு பிரேக்கர் இருக்கவே இருக்காது. என்ன செய்வாங்க, திடீர்னு ஸ்பீடு பிரேக்கர் போட்டுருவாங்க. அதுக்கான ஸ்பீடு பிரேக்கர் போட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு 3 மீட்டர் தூரத்துக்கு முன்னாடினாலும் அங்கே ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது அப்படிங்கிறத முன்னாடியே நம்மளுக்கு இது பண்ணணும். அதை பண்ண மாட்டாங்க.
ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க, ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருப்பாங்க, அதில் வந்து ஒயிட் பெயிண்ட் அடிக்க மாட்டாங்க. அதுவும் ஒன்று. ஒயிட் பெயிண்ட்டு அடித்து தான் நம்ம போயிட்டு இருக்கப்ப அந்த ஒயிட் பெயிண்ட் வந்து இங்கே ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு காமிச்சு கொடுக்கும். அதை காமிக்க மாட்டாங்க. சல்லுன்னு போய் என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல போய் பிரேக் பிடிப்போம். சில பேர் விட்டு ஏற்றிடுவாங்க. என்ன பண்ணுவோம், அடுத்த வண்டி மேலே போய் மோத வேண்டியது தான். மூணாவது காரணம், இருக்கிற ஸ்பீட் பிரேக்கரை என்ன பண்ணுவாங்க, எடுத்துருவாங்க. அதை வந்து அறிவிக்க மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. மன்னார்குடியில் நிறைய இடத்துல இருக்கிற ஸ்பீட் பிரேக்கரை எடுத்துட்டாங்க. ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா, திடீர்னு ஒரு கட்சிக்காரரோ இல்லை ஒரு எம்பி எம்எல்ஏ யார் வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஸ்மூத்தாக போகணும், ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஸ்பீட் பிரேக்கரை எடுத்துருவாங்க. நம்ம ஆள் என்ன பண்ணுவான், அங்கே ஸ்பீடு பிரேக்கர் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வண்டியை வேகமாக ஓட்டிட்டு போய் பிரேக் பிடிப்பான். பின்னாடி டிராஃபிக்கில் எத்தனை வண்டி பின்னாடி வரும் அதை யோசிங்க. முன்னாடியில் போகிறவன் திடீர்னு பிரேக் பிடிச்சானா பின்னாடியில் உள்ளவன் சல் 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 சல்னு மோதி ஆக்சிடென்ட். கரெக்டு தானே? இதுமாரி தாங்க ஆக்சிடென்ட் நடக்குது. மூணாவது பெரிய காரணம் என்னன்னா ரோடு. நல்லா வள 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 வளன்னு ரோடு போட்டிருப்பாங்க. எப்போ போட்டிருப்பாங்க? புதுசாக போடுறப்ப. பெரும்பாலும் நம்ம ஊரில் நடக்கிறது தாங்க. திடீர்னு எலெக்ஷன் வருதா, நாங்கள் ஃபஸ்ட்டு கையை வந்து ரோட்டில் தான் வைப்போம். நல்லா விள விள வள வளன்னு ஓட்டு கேட்க வரப்ப அவங்க அழகாக வந்துட்டு போகணுங்கிறதுக்காக நாங்கள் ரோடை வள வள வளன்னு போட்டு வைப்போம். இல்லையா யாராவது எம்எல்ஏ எம்பி வராங்கன்னா அப்போ தாங்க அந்த ரோடு வேலை பார்க்குறவங்களாம் எப்படி இருப்பாங்கங்கிறதே நமக்கு தெரியும். அப்போ தான் அந்த தார் வாசமும் வரும். ரோடு போடுறாங்கல்ல, அதுக்காக போட்டுட்டு போயிடுவாங்க. போடுறவங்க நல்லா போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாதுங்க. நாங்கள் சும்மா அதை பாலிஷ் பண்ணி வைக்கிறோம். ரோட்டில் ரோடு போடலை, ரோடை பாலிஷ் பண்ணி வைக்கிறோம். அது என்ன பண்ணுவோம், கொஞ்சம் நாளைக்கு நல்லாயிருக்கும். சரி, நம்ம லைன் எவ்வளோ ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு பாருடா, இங்கே வண்டியை பிடிச்சோம்னா கை வலிக்காமல் நம்ம வீட்டில் போய் நிற்கலாம் அப்படிங்கிற நினப்பில் போயிட்டுருப்போம். சல்லுன்னு ஒரு 4 நாளைக்கு அடித்து நொறுக்குதுங்க மழை. என்ன பண்ணும், எங்கெங்கெல்லாம் ஒட்டு வச்சாங்களோ அங்கெல்லாம் ஹான்னு வாயை பிளந்துட்டு இழிக்கும். கண்டிப்பாக செய்யுமா? ரெண்டு பக்கமும் பள்ளம் விழுந்துடும். அங்கேக்கு அங்கே குண்டும் குழியும் குண்டும் குழியும் குண்டும் குழியுமா ரோடு அழகாக ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி இப்படி ஏறி இறங்கி ஏறி இறங்கி போகிறது மாதிரி ரோடு ஆகிடும். அப்படியே ஸ்மூத்தாக போன ரோடு பள்ளத்தாக்கு மாதிரி மாறிடும். அப்போ என்ன பண்ணுவோம், ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள். நம்ம ஆளுங்க தான் இளவட்டங்கள் தான் ஸ்பீடாக போவாங்களா, எங்கே பள்ளம் இருக்குது திடீர்னு பள்ளம் விழுவும். முத நாள் நல்லாயிருக்கும், மறுநாள் திடீர்னு பள்ளம் விழுவும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஸ்பீடாக போகிறப்ப அந்த பள்ளத்தில் விட்டு கவுருவோம். ஆக்சிடெண்ட்டுக்கு வேறு காரணம் வேண்டியதில்லை இல்லை, இதுதாங்க ஆக்சிடெண்ட்டு.
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு நம்மளோட பேரண்ட்ஸும் காரணம். பசங்கள்கிட்ட எக்காரணத்தை கொண்டும் வண்டியை கொடுக்காதீங்க. அப்படியே வண்டியை கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் பையனுக்கு சட்டப்படி லைசன்ஸ் எடுத்து கொஞ்ச நாள் உங்கள் பசங்களோட, நீங்கள் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஆம்பளை பிள்ளைங்களோட பொம்பளை பிள்ளைங்க தாங்க அதிகமாக வண்டியை வேகமாக ஓட்டுதுங்க. நானே எடுத்துங்களேன், ரோட்டில் யாருமே இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு 60ல் போயிட்டுருக்கோம்னா 70ல் போய் பார்ப்போம் அப்படிங்கிற ஆசை நம்மளுக்கு வரும். ஏன்னா வண்டி நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது. ஏன்னா நம்ம வண்டி ரொம்ப நாளாக ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் பசங்களுக்கும் அதே எண்ணம் வரும். பசங்க என்ன பண்ணுவாங்க, 70லேருந்து 100க்கு மாறுவாங்க. யாருமே தான் இல்லையே, நம்ம வேகமாக ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வேகமாக ஓட்டுவாங்க. குறுக்க குறுக்க ரோடு இருக்கும், அது பசங்களுக்கு கண்ணில் தெரியாது. வர்றவங்க ஏற்றிடுவாங்க, அவங்களும் சாவாங்க, வரவங்களையும் ஸ்பாட்லேயே காலி பண்ணிடுவாங்க. அது எவ்வளோ பெரிய கொடுமை நினச்சி பாருங்கள். இந்த பசங்களை நம்ம வந்து பெற்று நெருக்கி ஒரு 20-30 வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த பசங்க எப்படி நல்லாயிருக்கும், எப்படி எப்படியெல்லாம் முன்னேறும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டு அவ்வளோ ஒரு இதாக வளர்க்குறோங்க. ஆனால் அந்த பசங்க அந்த வண்டினாலே அவங்களோட உயிர் போயிடுதுல. இப்போ சமீபத்தில் பாருங்களேன், யூடியூபர் ராகுல் குட்டியோட உயிர் எப்படி போணுச்சு பார்த்தீங்களா? அவங்கள அந்த பையனால் அதிகமான பேர் சிரிக்க வச்சுருக்கான் நிறைய பேர். நானுமே அந்த பையனுக்கு ஒரு ரசிகை தாங்க. அந்த பையனோட வீடியோ வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து மேலே ஏற்றவே மாட்டேன், பார்த்துக்கிட்டே இருப்பேன். நானும் யூடியூபர் தான், ஆனால் அந்த பையன் போடுற வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், சிரிப்பாக இருக்கும். அந்த பையனை எந்த குறையுமே சொல்ல முடியாது. அந்த பையன் பண்ண ஒரே தப்பு வண்டியை வேகமாக ஓட்டினது தான். அவனை நம்பி அம்மா அப்பா இருக்காங்க, பசங்க, அவங்க பொண்டாட்டி இருக்காங்க. அவங்க பொண்டாட்டி யாருமே இல்லாமல் போயிட்டு பார்த்தீங்களா? இதை யோசிக்கணுங்க. நம்ம வண்டியை ஸ்பீடாக போகிறதுக்கு முன்னாடி நம்மளை நம்பி அவ்வளோ ஜீவன்கள் இருக்குது வீட்டில். நம்மளோட அன்புக்காக, நம்மளோட அரவணைப்புக்காக அவ்வளோ ஜீவன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். எல்லாத்துக்குமே அரசை குறை சொல்லக்கூடாதுங்க. நம்மளோட விபத்துக்கு காரணம் முழுக்க முழுக்க நம்ம தான். விபத்தை குறைக்கணும் அப்படின்னா மக்கள் தான் முயற்சி பண்ணணும். நம்ம போகிறத ஒழுங்காக போனால் 100% 100% கூட வேணாம், 50க்கு 50நாலும் விபத்து குறையும். உண்மை தானே? உண்மைனா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் இதோட என்னோடய லைவை முடிச்சுக்கிறேன். நன்றி.